الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக கொண்டு வரப்பட்டவை என்றும், மார்க்கத்தின் பெயரால் புதிதாக கொண்டு வரப்பட்டவை அனைத்தும் பித்அத்துகள், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடுகள், ஒவ்வொரு வழிகேடும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு எச்சரித்ததை நானும் உங்கள் முன் எச்சரித்தவனாக இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹு தஆலா பொதுவாகவே காலத்தை திட்டக்கூடாது என்று சொல்லியிருக்கிறான். நம்ம வாழக்கூடிய காலங்களை திட்டக்கூடாது, எல்லா நாட்களுமே சிறந்த நாட்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறான். அதே போன்று அல்லாஹு தஆலா சொல்றான், மாதங்களை 12ஆக அல்லாஹ் ஏற்படுத்தி அவற்றில் 4 மாதங்களை புனிதமாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். மொத்தம் 12 மாசம் இருக்கு. எப்படி இங்கிலீஷ்ல ஜனவரி பிப்ரவரின்னு சொல்றோமோ அதே மாதிரி அல்லாஹுடைய மார்க்கத்தில முஹர்ரம் அப்படிங்கிற அந்த முதல் மார்க்கத்திலிருந்து முதல் மாதத்திலிருந்து துல்ஹஜ்ஜுடைய இறுதி மாதம் வரைக்கும் அல்லாஹு தஆலா 12 மாதங்களாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கிறான். அப்போ இந்த மாதங்கள் 12 அல்லாஹ் ஏற்படுத்தி அதுல 4 மாதத்தை பெஸ்ட் மாதமா, பெஸ்ட் மந்தா அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கிறான். அது என்னென்ன மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா துல்காயிதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப். இந்த 4 மாதங்களை அல்லாஹு தாலா புனிதமாக, அதுல அல்லாஹ்விற்கு அதிகமாக இபாதத்துகளை செய்து அவனிடத்துல பாவங்களை விட்டு விலகி அதிகமாக நன்மைகளை செய்ய கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த 4 மாதங்களை அல்லாஹ் தாலா புனிதமான மாதங்களாக சூஸ் பண்ணியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை தான் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி துல்ஹஜ் மாதத்துடைய முழு மாதமும் சிறப்புக்குரியது. அப்ப நம்ம இருக்கக்கூடிய மாசம் என்னது? துல்ஹஜுடைய மாதம். இந்த மாசம் முழுவதுமாகவே சிறப்புக்குரியதுதான். அதிலும் குறிப்பாக முதல் 10 நாட்கள், அதிலும் குறிப்பாக முதல் 10 நாட்கள் மிகவும் சிறப்பானதாக, அல்லாஹ்விற்கு மிகவும் உகப்பானதாக இருக்கு. அப்போ அந்த மாதத்தை நம்ம எப்போதுமே வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. குறிப்பாக இந்த மாதத்தை ஃபுல்லாவே நம்ம இந்த மாதம் முழுவதுமாகவே பயன்படுத்திக் கொள்ளணும். குறிப்பாக இதுல முதல் 10 நாட்கள், இதை பற்றி அல்லாஹ் தஆலா அவனுடைய கண்ணியமிக்க குர்ஆன்ல சொல்றான், வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷர். அல்லாஹ் தஆலா சத்தியமிட்டு சொல்கின்றான். எதன் மேல? காலை பொழுதின் மீது, அதாவது விடியற் காலை மீது, ஃபஜருடைய நேரத்தின் மீது சத்தியமாக. வலயாலின் அஷர். அல்லாஹ் தஆலா சொல்றான் இந்த 10 நாட்களின் மீது சத்தியமாக. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்றான் 10 நாட்களின் மீது சத்தியமாக. குர்ஆனுக்கு விரிவுரை கூறக்கூடிய முஃபஸிர்கள், அதாவது குர்ஆனுக்கு விளக்குரை கூறக்கூடிய முஃபஸிர்கள், குறிப்பாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற நபித்தோழர்களும் சரி, தாபீன்களும் சரி, எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த 10 நாட்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த 10 நாட்கள் என்பது துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களை தான் அல்லாஹ் தாலா சொல்றான் அப்படின்னு முஃபஸிர்கள் சொல்றாங்க. ஒரு விஷயத்தை அல்லாஹ் தாலா சத்தியம் செய்யறான் அப்படின்னா அந்த அந்த பொருளின் மீதோ அல்லது ஒரு விஷயத்தின் மீது சத்தியம் செய்யறான்னா அதனுடைய மகத்துவத்தை நம்ம விளங்கணும். இப்ப போன ஜும்மால நம்ம பார்த்த மாதிரி 11 தடவை சத்தியம் செய்ததற்கு பிறகு அல்லாஹ் என்ன சொன்னா, கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, யார் உங்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினார்களோ அவங்க வெற்றி அடைந்தாங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றதாக நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம விளங்கணும், ஒரு விஷயத்தினுடைய மகிமையை நம்ம உணரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அல்லாஹ் தாலா அந்த விஷயத்தின் மீது சத்தியம் செய்கிறான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். அப்ப அல்லாஹ் தாலா இந்த 10 நாட்கள் மீது சத்தியம் செய்யறான். அப்ப இந்த நாட்கள் வந்து சாதாரண நாட்களாக இருக்காது என்பதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். அதே போன்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான், அறியப்பட்ட நாட்களில் அல்லாஹ்வுடைய பெயர்களை முஃமின்கள் அதிகம் கூற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் தாலா சூரா குர்ஆன்ல 22வது அத்தியாயத்துல சொல்றான், வர்த்தகத்தின் மூலம் தங்கள் பயனை நாடியும் அங்கு வருவார்கள். குறிப்பிட்ட நாள்களில் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த ஆடு மாடு ஒட்டகம் ஆகிய கால்நடை பிராணிகள் மீது அவனது திருப்பெயரை கூறி அறுப்பதற்காகவும் அங்கு வருவார்கள். ஆகவே அவ்வாறு அறுக்கப்பட்டவைகளில் இருந்து நீங்கள் புசியுங்கள், சிரமப்படும் ஏழைகளுக்கு புசிக்க கொடுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். அறியப்பட்ட நாட்களில் அல்லாஹ்வுடைய பெயர்களை முஃமின்கள் அதிகம் கூற வேண்டும். அதாவது அல்லாஹ்வால அறியப்பட்ட நாட்கள் எது? இந்த 4 மாதங்கள். அதுல இந்த 10 நாட்களை எது? துல்ஹஜ்ஜாவுடைய 10 நாட்களை அல்லாஹ் தாலா நமக்கு மேன்மைப்படுத்தி காட்டுறான். அப்ப அந்த நாட்கள்ல அதிகமாக அல்லாஹ்வை திக்ரு செய்யணும், அல்லாஹ்வை அதிகமாக துதிக்க வேண்டும். அப்போ இந்த சூரத்துல் ஹஜ்ஜுடைய 28வது வசனத்திற்கு விளக்கமாக இப்னு அப்பாஸ் அவங்க குறிப்பிடும் போது இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் என்று விளக்கம் சொல்றாங்க. இந்த வசனம் எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா துல்ஹஜ் மாதத்துடைய இந்த இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த 10 நாளை தான் குறிக்குது அப்படின்னு இப்னு அப்பாஸ் அவங்க விளக்கம் சொல்றாங்க. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அதை இமாம் புகாரி அவங்க பதிவு செய்யறாங்க. என்ன அப்படின்னா, இந்த 10 நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்களுக்கு சமமாக எந்த நாட்களில் செய்யப்படும் அமல்களும் ஈடாக முடியாது. புரியுதா? இந்த 10 நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களுக்கு ஈடாக மற்ற எந்த நாட்களுமே ஈடாக முடியாது. இந்த நாட்களில் செய்யப்படும் அமல்களுக்கு சிறப்புக்கு சமமாக வேறு எந்த நாட்களில் செய்யப்படும் அமல்களும் ஈடாக முடியாது. மற்ற எந்த நாட்களில் தொழுதாலும் சரி, எல்லா நாட்களிலுமே நம்ம அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதை நம்ம விளங்கி இருக்கிறோம். ஆனா இந்த 10 நாட்களில் செய்யப்படுவதை போல மற்ற நாட்கள் கிடையாது என்பதை நம்ம விளங்கிக்கணும். அப்ப இந்த நாட்கள்ல அதிகமாக அல்லாஹ்வை துதிக்க வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதை நம்ம பார்க்கணும். அப்போ நபித்தோர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, விளக்கம் கேட்கறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாதுக்கு செல்வதை விடவா அப்படின்னு கேட்கறாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்வதை விடவா இந்த நாட்கள் சிறந்தது, இந்த நாட்கள் செய்யக்கூடிய செயல்கள் சிறந்தது அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆம், அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செல்வதும் இதற்கு சமமாக ஆகாது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்வதை விட சிறந்தது இந்த நாட்களில் செயல்படக்கூடிய செயல்கள். இந்த செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் மகத்துவமிக்க நாளாக இருக்குது. அப்ப இந்த 10 நாட்களில் செய்யப்படுகின்ற அமல் அதை விட எல்லாம் மிகச் சிறந்தது என்று சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நிபந்தனையை சொல்றாங்க. என்ன நிபந்தனை? ஆனால் ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில் மிக ஆபத்தான சூழ்நிலையில் அந்த போரில் கலந்து கொள்கிறார், பிறகு அவர் ஷஹீதாக்கப்படுகிறார். ஒரு ஆபத்தான இக்கட்டான ஒரு சூழல்ல அந்த போர்ல கலந்து கொண்டு ஷஹீதாக்கி விடுகிறார். அல்லாஹ்விடத்துல மரணம் அடைஞ்சு விடுறாரு. அப்போ அவருடைய உடலும் அவரது செல்வமும் அவருடைய வீட்டுக்கு திரும்ப வரல. அவருடைய உடலும் அவருடைய ஜனாசாவும் அவருடைய செல்வங்களும் அவருடைய வீட்டுக்கு திரும்ப வரவில்லை. இப்படிப்பட்ட முஜாஹிதுடைய அமலுக்கு சமமாக ஒரு அமல் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. அதனால் இந்த முஜாஹிதுடைய அமலை தவிர வேறு யாருடைய அமலும் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களில் செய்யப்படுகின்ற அமலுக்கு சமமாகாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வதாக இப்னு அப்பாஸ் அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரியில 969வது ஹதீஸாக பதியப்படுகிறது. ஆனா இந்த புனித மாதங்கள்ல நம்ம எவ்வளவு அலட்சியமாக இருக்கிறோம். இந்த 10 நாளை எந்த அளவுக்கு வேஸ்டா நம்ம செயல்படுறோம், என்ன மானக்கேடான விஷயத்துல செயல்படுறோம். எல்லாம் நம்ம பாதுகாக்கணும். அப்ப இந்த ஹதீஸை நம்ம உணரணும். இதெல்லாம் உணர்ந்து இந்த நாட்கள் அதிகமாக அல்லாஹுவை நெருங்கணும், அல்லாஹுவை துதிக்கணும். அப்போ அல்லாஹுவிற்கு பிடித்தமான செயல்களை நம்ம செய்யணும். அதே போன்று உமர் ரலியல்லாஹு அவங்க இப்னு உமர் அவங்க அறிவிக்கக்கூடிய மற்றொரு ஹதீஸை இதே கருத்தில் இமாம் தப்ரானி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்யறாங்க. அதுல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்கள் அல்லாஹ்விடத்தில் மற்ற நாட்களை விட மிக மகத்தான நாட்களாக இருக்கு. துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்கள் மற்ற நாட்களை விட அல்லாஹ்விடத்தில் மகத்துவமிக்க நாட்களாக இருக்கு.
அப்போ அந்த முதல் 10 நாட்கள் செயல்படுகின்ற அமல்கள் அல்லாஹ்விடத்தில் மிக விருப்பமானதாக இருக்கு, அல்லாஹ்விற்கு மிக பிடித்ததாக இருக்கு மற்ற நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்களை விட. ஆகவே இந்த நாட்களில் அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வத்தஅலீல வத்தக்பீர வத்தஹ்மீத. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிகமாக அல்லாஹ்வை நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்க, அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று தௌஹீதுடைய விஷயத்தை அல்லாஹ் தஆலா இந்த 10 நாட்கள்ல செய்ய சொல்றான். என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை அதிகமாக ஒருமைப்படுத்துங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தான் என்று உங்களால முடிந்த அளவு போறப்போ எங்க போனாலும் சரி, எங்க விளையாண்டாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உள்ளத்தை அல்லாஹ்வை எப்போதுமே துதித்து கொண்டே இருங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்க, தக்பீர் சொல்லுங்க, அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்க, அல்லாஹ்வை புகழுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக இப்னு உமர் அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் தப்ரானில 1,11,016வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவாகிறது. இந்த ஹதீஸை இப்னு உமர் அவர்களிடமிருந்து அறிவிக்கின்ற சயீத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் என்ற தாபியை பற்றி அவர்களுடைய மாணவர்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுதான் ஹதீஸ்களினுடைய அறிஞர்களுடைய பண்பாடாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஹதீஸை அறிவித்தால் அந்த ஹதீஸை கொண்டு அவர்கள் அதிகம் அமல் செய்பவர்களாக இருந்தாங்க. வெறுமனே ஹதீஸை அறிவிச்சுட்டு போகக்கூடியவங்களாக இல்லை. இப்ப நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்றோம், அது சொல்றதை விட்டு இருக்கு, ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படுத்துறோமா என்று கேட்டா இல்ல. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர என்பதை நம்ம பார்க்கணும். அப்போ அந்த ஹதீஸை அறிவிப்பது மட்டும் இல்லாம அமல் செய்பவர்களாக இருந்தாங்க அப்படின்னு அவங்களுடைய மாணவர் சொல்றாங்க. அந்த ஹதீஸை மக்களுக்கு எடுத்து சொல்வதோடு மட்டுமல்ல, அந்த ஹதீஸை பின்பற்றுவதில் அவர்கள் முதல் முன்னோடியாக மக்களுக்கு திகழ்ந்தாங்க. இப்ப இமாம் சயீத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவங்க இந்த முதல் 10 நாட்கள் வந்துட்டா எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சிரமம் எடுத்துக்கொண்டு அதிக முயற்சி எடுத்துக்கொண்டு அமல்களில் ஆர்வம் கொள்வாங்க. அதிகமாக சிரமம் செஞ்சு ஒரு கஷ்டப்பட்டு இந்த 10 நாட்கள்ல இபாதத்துக்களை செய்வாங்க. அவர்களை போன்று நம்மால் அமல் செய்ய முடியாது, அந்த அளவுக்கு அவங்க அமல்கள்ல ஈடுபடுவாங்க. அதே மாதிரி சாதாரணமாக சும்மா சர்வசாதாரணமா நம்ம ஒரு முயற்சி எடுக்கிறோம், மக்கள் அந்த அமல்களை செய்ய முடியாது. சும்மா எடுத்தோம்னா அந்த அமல்களை செய்ய முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அந்த அமல்களை செய்வாங்க. இதற்கென்று ஒரு தனி சிரமம் அவங்க மேற்கொள்வாங்க அப்படிங்கிறத சுனன் தாரமி என்கின்ற நூல்கள்ல பதியப்படுகிறது. அதே போன்று இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவங்க தங்களோட விரிவுரையான ஃபத்துகுல் பாரியில கூறுறாங்க, இந்த நாட்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவ்வளவு பெரிய சிறப்புகளை கொடுத்திருப்பதை இந்த இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவங்க விளக்குறாங்க. பொதுவாக மற்ற நாட்களில் ஒன்று சேராத வணக்க வழிபாடு இந்த நாட்களில் சேருகிறது. மற்ற நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்கள் எல்லாமே இந்த ஒரே நாட்கள்ல இந்த 10 நாட்கள்ல ஒன்று சேருது அப்படிங்கிறாங்க. பொதுவாக ஒரு முஸ்லிமுடைய நாட்களில் தொழுகை இருக்கும், சில நாட்களில் தொழுகையும் இருக்கும், நோன்பும் இருக்கும், இப்படி எல்லாமே மற்ற நாட்கள்ல இருக்கும். ஆனா இஸ்லாத்துடைய அர்கானுல் இஸ்லாம், இந்த இஸ்லாத்துடைய தூண்களில் முதல் முக்கியமான ஒரு விஷயமாக மிகப்பெரிய கடமையாகிய ஹஜ் என்ற ஒரு விஷயம் இந்த 10 நாட்கள்ல தான் நம்ம செய்ய முடியும். இந்த 12 மாசத்துல எப்பவுமே நம்மளால அதை மட்டும் செய்ய முடியாது. எல்லா துல்ஹிஜ்ஜா. துல்ஹிஜ்ஜாவை தவிர பாக்கி எந்த இதுலயுமே நம்ம செய்ய முடியாது. ஹஜ்ஜு உம்ராவும் சேர்ந்து ஒரே நாள்ல நம்ம நிறைவேற்றக்கூடிய ஒரு விஷயம் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய தான் இருக்கு அப்படின்னு ஃபத்துல் பாரியில விளக்குறாங்க. அப்போ வணக்க வழிபாடுகளில் ஒரு பெரும் பகுதி துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்கள்ல நிறைவேற்றப்படுகிறது என்பதை நம்ம புரிந்துக்கணும். அப்போ அந்த நாட்கள் அல்லாஹ்விடத்தில் மிக மிக சிறப்புக்குரிய நாளாக இருக்கு. அப்போ இன்னும் இல்முடைய மூத்த அறிஞர்கள் சொல்றாங்க, இரவுகளில் ரமலானுடைய 10 இரவுகள், இறுதி 10 இரவுகள் தான் சிறந்தது. அதே போல பகல்கள்ல அல்லாஹ்விடத்துல சிறந்த பகல் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய பகல்கள் என்று உலமாக்கள் நமக்கு விளக்குறாங்க. ஆகவே இந்த நாட்களை நம்முடைய அலட்சியத்தை விட்டு, இந்த நாட்கள்ல ஒரு அலட்சிய போக்கை விட்டு, சோம்பேறித்தனத்தை விட்டு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நெருங்க வேண்டும், அல்லாஹ்விற்கு பிடித்தமான அமல்களை செய்வதில் முன்னேற வேண்டும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல ஒரு சில அமல்களை பத்தி பார்ப்போம். முக்கியமாக ஃபர்லான தொழுகைகள். மற்ற நாட்களில் எப்படி நம்ம ஃபர்லான தொழுகைகளை தொழுகிறோமோ அதே போன்று இந்த நாட்களையும் தொழுகணும். எல்லா நாட்களுமே ஃபர்லான தொழுகைகளை விட்டுவிடவே கூடாது. நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா முதல் முதலாக கேட்கக்கூடிய முதல் கேள்வி தொழுகையை பத்தி தான் கேட்க போறோம். அப்போ அந்த தொழுகை நம்முடைய வாழ்க்கையில எந்த நிலைமையில இருக்குன்னு நம்ம சிந்திக்கணும். அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாக்க வேண்டும். வெறுமனே ஒரு எக்ஸசைஸ் போல நம்ம இன்னைக்கு போயிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் சும்மா எந்திரிச்சோமா, வந்தோமா, குனிஞ்சோமா, ஒரு சுஜூது செஞ்சோமான்னு போய்கிட்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு தொழுகையாக சஹாபாக்கள் இல்லை. அல்லாஹ்விற்கு முற்றிலுமாக தன்னை சிரம் பணிந்து நிற்கக்கூடிய ஒரு இடம் தான் தொழுகை. முற்றிலுமாக அவனிடம் நான் அடிமை, உன்னுடைய அடிமை அல்லாஹ் அப்படின்னு சுஜூதுல விழக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த தொழுகை. அந்த தொழுகை நம்மளோடத்துல எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க, நீங்க அல்லாஹ்விற்கு அதிகமாக சுஜூது செய்வீர்களாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப சுஜூதுடைய நன்மையை நம்ம உணரணும், சுஜூதுடைய வெகுமதியை நம்ம உணரணும். அல்லாஹ்விற்கு அதிகமாக நம்ம சுஜூது செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அதுலயும் குறிப்பாக நம்ம தொழுகையில சுஜூது செய்யக்கூடிய அந்த விஷயம்ங்கிறது மிக நெருக்கமாக இருக்கு அல்லாஹ்விடத்துல அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அதிகமாக அல்லாஹ்விடத்து தொழுகைகளை இந்த சரியாக பேணக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். நம்மளால முடிந்த அளவு சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை தொழணும். குறிப்பாக ஒரு நாளைக்கு தொழக்கூடிய 12 சுன்னத்துகளை இந்த 10 நாட்கள்லையாவது விடாம நம்ம தொழக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா அந்த 12 சுன்னத்துகளுடைய பெருமதியை நம்ம விளங்கணும். ஏன்னா அல்லாஹ் தாலா யார் ஒருவர் தன்னுடைய அந்த 12 ரக்காத்துகள் சுன்னத்துகளை தொழுது வருகிறாங்களோ அவங்களுக்காக அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டுகிறான் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்றாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதிகமாக நஃபிலான தொழுகைகளையும் சுன்னத்தான தொழுகைகளையும் தொழக்கூடியவங்களாக இந்த இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அதிகமாக நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. 10 நாளுமே துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்கள்ல பெருநாள் தினத்தை தவிர பாக்கி 9 நாட்கள்ல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு வைப்பவர்களாக இருந்தாங்க. இமாம் நவவி இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்றாங்க, துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள் நோன்பு வைப்பது மிக மிக விரும்பத்தக்க ஒரு செயலாக இருக்கு அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதுக்கு விளக்கமாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹ் அவங்க சொல்றாங்க. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 9 நாட்களும் ஆஷுரா தினமும் முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாள், அது போன்று ஒவ்வொரு மாதத்திலும் 3 நாட்கள் நோன்பு நோற்பவராக இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அவங்களுடைய மனைவிமார்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. முஸ்னத் அஹ்மதுல இந்த ஹதீஸ் பதியப்படுகிறது. இப்ப இப்னு உமர் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக, இந்த 10 நாட்களில் அதிகமாக நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் என்று திக்ருகளை செய்யுங்க. இப்போ ரெண்டாவது விஷயம் தான், முதல் விஷயம் தொழுகை, ரெண்டாவது விஷயம் அல்லாஹ்விற்கு நோன்பு வைக்கிறது. இப்ப நோன்புடைய விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி ஒரு நாள் நோன்பு வைக்கிறாங்களோ அவங்களுடைய முகத்தை அல்லாஹ் தாலா 70 ஆண்டுகள் நரகத்திலிருந்து தூரமாக்குறான். இது எல்லாருமே அறிந்த ஒரு ஹதீஸாக இருக்கு. ஆனா ஒரு சாதாரண ஒரு திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு நோற்பது கூட நம்மளால செய்ய முடியல. அந்த அளவுக்கு நம்ம ஒரு சோம்பேறித்தனத்தோட நம்ம வந்து அல்லாஹ்வை விட்டு தூரமாக்கிக்கிட்டே இருக்கிறோம். அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு அமல்கள்ல ஒன்று அல்லாஹ்விற்காக நோன்பு நோற்பது எப்படி என்பதை உணர்ந்து இந்த 10 நாட்கள்ல நம்ம நோன்பு நோற்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதே போன்று இந்த 10 நாட்கள்ல அதிகமாக அல்லாஹ்வை துதிக்கணும். என்ன துதிக்கணுங்கிறதையும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. என்ன, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லணும், அல்லாஹு அக்பர் சொல்லணும், அதே மாதிரி அல்லாஹ்வை புகழணும், அல்ஹம்துலில்லாஹ் அவனுக்கு சுக்குர் செய்யணும். அப்போ இந்த 10 நாட்கள் வந்து விட்டா இப்னு உமர்லா அவங்களும் அபூ ஹுரைரா அவங்களும் கடைத்தெருக்களுக்கு செல்வாங்களாம். தக்பீர் சொல்வார்கள், மக்களுக்கு தக்பீரை நினைவூட்டுவார்கள். சுபஹானல்லாஹ். எப்படின்னா, குறிப்பாக இந்த ஹஜ்ஜுடைய காலகட்டத்துல அவங்க மினாவுல தங்கி இருக்கும் போது கடை தெருவுக்கு செல்லும் போதும் அவர்கள் அந்த மக்களுக்கு தக்பீரை சத்தமாக நினைவுபடுத்துவார்களாம். தக்பீர் சொல்லுங்க, அல்லாஹ்வை வந்து மகத்துவமாக அல்லாஹ்வை வணங்குங்க, அல்லாஹ்வை துதிங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கன்னு அந்த மக்களுக்கு சொல்லுவாங்களாம். எந்த அளவுக்குண்டா அந்த மக்களுக்கு தக்பீரை சத்தமாக நினைவுபடுத்துவார்கள். பாதைகளில் செல்லும் போதெல்லாம் தக்பீர் கூறி சொல்வார்கள். அதை கேட்கின்ற மக்கள் எல்லாம் அதிக சத்தத்தோடு தக்பீரை சொல்வார்கள். மினாவே தக்பீரால் நடுங்குகின்ற அளவிற்கு தக்பீர் சொல்லுவாங்க. சுபஹானல்லாஹ். அங்கே தக்பீர் முழக்கம் உயரும் என்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் அவங்க பதிவு செய்கிறாங்க. அப்போ அதிகமாக நம்ம அல்லாஹுவை மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம அதிகமாக துதித்து கொண்டே இருக்கின்றோம். அல்லாஹ் தாலா சொல்ற அந்த மரங்களும் செடிகளும் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருக்குதுங்கிறோம். ஆனா நம்ம அதை விட மோசமாக மாறிட்டோம். மிருகத்தை விட மோசமாக மாறிட்டோம். மிருகங்கள் அல்லாஹ்வை துதித்து கொண்டிருக்கிறது. ஆனால் மிருகத்தை விட மோசமாக அல்லாஹ்விற்கு ஒரு மாறுபட்ட அடியானாக, அல்லாஹ்விற்கு கீழ்ப்படியாத அடியானாக நம்ம மாறிக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரியணும். அல்லாஹ் தாலா நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வை அதிகமாக இந்த தக்பீர் செய்யக்கூடியவர்களாக, தக்பீர் சொல்லக்கூடியவர்களாக இந்த நாட்கள்ல நம்ம இருக்கணும். அதே போன்று இந்த துல்ஹஜ் மாதம் முதல் 10 நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்களில் ஒரு முக்கியமான அமல் தான் அரஃபாவுடைய நாளில் ஹாஜிகள் அரஃபாவில் தங்கி இருக்கிறது. ஹாஜிகள் அரஃபாவில் தங்கி இருக்கக்கூடிய அந்த நாள், இப்ப நம்மளால ஹஜ்ஜிக்கு செல்ல முடியல. அப்ப அந்த நாட்கள்ல அல்லாஹ் தாலா, அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க, ஹஜ்ஜி செய்ய இயலாதவர்கள் அந்த நாளில் அவர்கள் நோன்பு நோக்கணும். துல்ஹஜ் மாதத்துடைய பிறை 9வது நாள் அரஃபா, ஹாஜிகள் அரஃபாவில கூடக்கூடிய அந்த நாள்ல நோன்பு வைக்கணும் அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? இந்த நோன்பு இதற்கு முன்புள்ள ஒரு வருட பாவங்களையும் அதற்கு பின்பு ஒரு வருடத்தின் பாவங்களையும் மன்னிப்பதற்கு இந்த நோன்பு காரணமாக்குவான் என்று நான் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ அரஃபாவுடைய நாள் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜி என்பதே அரஃபா தான். அரஃபாவுடைய நாள்ல தான் அவங்களுடைய ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படிங்கிறதே தெரியும், அந்த அளவுக்கு இருக்கும். அப்போ அல்லாஹ் அதிகமாக நரகத்திலிருந்து தனது அடியார்களை விடுதலை செய்யக்கூடிய நாளும் இந்த அரஃபாவுடைய நாள் தான். அப்போ அந்த நாள்ல நம்ம அதிகமாக அல்லாஹ்வுக்கு நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அதே போன்று ஷைத்தான்கள் கேவலப்படுத்தப்படுகின்ற முக்கியமான நாள் இந்த அரஃபாவுடைய நாள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. முவத்தா மாலிக் என்கின்ற நூல்ல இந்த ஹதீஸ் பதிவு பெறுகிறது. அதே போன்று அல்லாஹ் தனது மலக்குமார்களிடத்துல சொல்லுவானா, அல்லாஹ் தஆலா மலக்குமார்களிடத்துல சொல்லுவானா, தனது அடியார்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய நாள் வந்து இந்த அரஃபாவுடைய நாள். அல்லாஹ் தஆலா சொல்லுவானா, அங்க வந்திருக்கிறார்களே அந்த மக்கள், இந்த நாளில் இந்த அடியார்கள் இங்க வந்திருக்கிறார்களே, பரட்டை தலையோடு முடி களைந்தவர்களாக, புழுதி படிந்த மேனியோடு வந்திருக்கிறார்கள். வானவர்களே, நீங்கள் சாட்சியாக இருங்கள், இவர்களை நான் மன்னித்து விட்டேன். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? வானவர்களே, நீங்கள் சாட்சியாக இருங்கள், நான் இவர்களை மன்னித்து விட்டேன். அப்படிப்பட்ட அந்த நாளில் நோக்கப்படுகின்றது, அப்படிப்பட்ட அந்த நாள் நமக்கு உணர்த்தப்படுகிறது ஹதீஸ்கள்ல. அப்போ அந்த நாள்ல நஃபிலான நோன்பு வைத்து அல்லாஹ் தஆலா அங்க கூட முடியாகட்டி நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு சான்ஸ் அது. அந்த நாள்ல நமக்கு நோன்பு வைங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா அந்த வெகுமதியை நமக்கு உணர்த்துறான். அப்போ அந்த அந்த நோன்புடைய நோக்கம் என்ன? முந்தைய ஆண்டிற்கும் அதற்கு பின்னாடி வரக்கூடிய ஆண்டிற்கும் உள்ள சிறிய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்று உமர் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இப்போ இங்க நம்ம ஒரு விஷயத்த நம்ம உணர வேண்டும், கவனிக்கணும். என்ன அப்படின்னா, பாவங்கள் மன்னிக்கப்படுது அப்படின்னா சிறிய பாவங்கள் தான் மன்னிக்கப்படுது. இப்போ பெரிய பாவங்களுக்கு தௌபா தான் மெயின். நம்ம தௌபா செஞ்சாதான் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். அதாவது இஸ்திக்ஃபார் என்பது பாவ மன்னிப்பு நார்மலா நம்ம தேடுறது. ஆனா தௌபா என்பது மீளுவது, அல்லாஹ்விடத்துல நம்மளை முற்றிலுமாக நான் அதை விட்டு விலகுகிறேன் என்று சொல்லி மீளுவது. இது அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்கள் தடுக்கப்பட்டுள்ளவற்றில் பெரும் பாவங்களை தவிர்த்து கொண்டால் உங்களுடைய குற்றங்களை நாம் மன்னிப்போம். தவிர்த்து விட்டு வரணும், அப்பதான் உங்களுடைய குற்றங்களை நாம் மன்னிப்போம், உங்களை மதிப்பு மிக்க இடங்களில் புகுத்துவோம். அதை அல்லாஹ் தஆலா எதை சொல்றான்? ஜன்னாவை சொல்றான். அப்போ உங்களை மதிப்புமிக்க இடத்துல உங்களை நாங்க புகுத்துவோம் அப்படின்னு சொல்றான். அதே போல இந்த விஷயத்தை நம்ம கவனத்துல கொண்டு அந்த நாள்ல நம்ம சிறிய பாவங்கள், சிறிய சிறிய குற்றங்கள், லைக் இப்போ ஏதாவது தவறான விஷயத்த பார்த்துருப்போம், தவறான விஷயங்களை நம்மளை அறியாம பார்த்துருப்போம், அந்நிய பெண்ணை பார்க்கறதா இருக்கட்டும், அந்நிய விஷயங்களை பார்க்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அல்லாஹ் தஆலா நம்மளை மன்னிக்கக்கூடிய அந்த நாள், அந்த அரஃபாவுடைய நாள்ல நம்ம அந்த நோன்பு நோட்டுறோம் அப்படின்னா சிறிய சிறிய தவறுகள் எல்லாம் அந்த நாள்ல மன்னிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த மகத்தான நாளை நம்ம இழந்துடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு அடையக்கூடிய பாக்கியத்தை தரணும். அப்போ அதிகமாக அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா இந்த 10 நாட்கள், அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றதாக, நாட்களிலே அல்லாஹ்விடத்தில் மிக மகத்தான நாள் துல்ஹஜ் மாதத்துடைய குர்பானி கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதற்கு பிறகு பிறை 11வது நாள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப அந்த நாட்கள்ல என்ன செய்யணும்? பெருநாள் அன்னைக்கு ஜாலியா இருந்த எல்லாரும் விளையாடிட்டு போயிட்டு இந்த பெருநாள் கொள்ளையில போய் என்ஜாய் பண்றது இப்படி இல்லாம அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நம்மளுடைய பாவங்களுக்காக மன்றாட வேணும். யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, யா அல்லாஹ் நான் இந்த தவறை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல சொல்லணும். வல்லதீன ஜஅது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா வ இன்னல்லாஹ மஅல் முஹ்சினீன். மேலும் எவர்கள் நம்முடைய வழியில் முயல்கின்றார்களோ நிச்சயமாக அவர்கள் நம்முடைய நேரான வழிகளில் நாம் செலுத்துவோம். அப்ப அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வை நோக்கி நம்ம வந்தோம்னா அல்லாஹ் நம்மளை நேரான பாதையில் செலுத்துவான். நிச்சயமா அல்லாஹ் நன்மை செய்பவர்களோடு இருக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் தஆலா சொல்றான், வஸ்ஸாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்து உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ் சொல்றான், இன்னும் நீங்கள் உங்கள் இறைவனின் மன்னிப்பை பெறுவதற்கும் சுவனபதியின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கம் விரைந்து ஓடி வாங்க அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்போ உங்களுடைய சுவனத்தின் பக்கம் வாங்க அப்படிங்கிறான். அந்த சுவனம் எப்படிப்பட்டது? அகலம் அகலம் வானங்கள் பூமியை போல் உள்ளது. இந்த வானத்தை பூமியெல்லாம் விட பெரியது அந்த சுவனப்பதி அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அது பயபக்தியோடு இருக்காகவே தயார் செய்யப்பட்டுள்ளது, இறையச்சமுடையவருக்காகவே தயார் செய்யப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொண்டு இந்த நாட்களை நம்ம வீணடித்து விடாம அல்லாஹ்வை அதிகமாக நெருங்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்விற்கு அதிகமாக இபாதத்துகளை செய்யக்கூடியவர்களாக, அதே போன்று அதிகமாக அந்த நாட்கள்ல சதக்கா செய்யணும். நம்மளால முடிந்த அளவு சதக்கா செய்யணும். ஒரு பேரித்த துண்டை, ஒரு பேரித்த பழத்துடைய ஒரு துண்டை சதக்கா செய்தாவது நாம் உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த நாட்கள் அதிகமாக மக்களுக்கு சதக்கா செய்யணும், தான தர்மங்களை செய்யணும். அப்போ இந்த நாட்கள்ல மிக மிக முக்கியமான அமல்கள் எல்லாம் ஒன்றிணைந்து வரக்கூடிய நாள் தான் இந்த முதல் 10 நாட்கள். இதை நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது என்பதை புரிந்து கொண்டு நம்ம அதிகமாக அல்லாஹ்வை நெருங்கக்கூடியவர்களாக இருக்கும் என்று கூறி அக்குலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வ லக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஅஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நாட்களுடைய மகத்துவத்தையும் இந்த நாட்களுடைய பெருமதியையும் நம்ம பார்த்தோம். அதே போல பெருநாள் அன்று அல்லாஹு தாலா நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றான் குர்பானி கொடுப்பது. அப்ப இந்த குர்பானியை அல்லாஹு தாலாவுக்காக நாம அறுத்து பலியிடணும். ஒரு ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தையோ நாம் அல்லாஹ்விற்காக அறுத்து பலியிடணும். அல்லாஹு தாலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல சொல்றான், இன்னா அல்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். நபியே, நீங்க அல்லாஹ்விற்காக அறுத்து பலியிடுங்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா அந்த விஷயத்துல உணர்த்துறான். என்னத்தை உணர்த்திட்டு சொல்றான், நாளைக்கு சொர்க்கத்துல அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்கக்கூடிய நீர் தடாகத்தை பத்தி சொல்லிட்டு தொழுகையையும் அல்லாஹ்விற்காக அறுத்து பலியிடுவதையும் அல்லாஹு தாலா இந்த இடத்துல உணர்த்துறான். அப்போ அல்லாஹ்விற்காக இந்த நாளில குர்பானி கொடுக்கணும். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையாம் குர்ஆன்ல அவர்களுடைய தோழர், அல்லாஹ்வுடைய தோழரான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பத்தி சொல்லும் போது மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அழகிய முன்மாதிரி இருக்கு, நபியே நீங்க அவர்களை பின்பற்றுங்க அப்படிங்கிறான். அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், மக்களுக்கு, மனிதர்களுக்கு, பொதுவாக மக்களுக்கு, நமக்கு ரசூலுடைய உம்மத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்ற சொல்றான். ஆனா அல்லாஹ்வுடைய தூதருக்கு மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா, நீங்க இப்ராஹிமை பின்பற்றுங்க அப்படிங்கிறான். ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்? எத்தனையோ நபிமார்கள் இருந்தாங்க, ஆதம் இருந்தாங்க, மூசா இருந்தாங்க, நூஹு இருந்தாங்க, இப்படி எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய நேசரான, அல்லாஹ்வுடைய தோழரான, அல்லாஹ்வுடைய நண்பரான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை ஏன் அல்லாஹ் தஆலா சூஸ் பண்ணான்? அவர்களிடத்துல முன்மாதிரி இருக்குன்னு ஏன் சொன்னான்? அவர்கள் பட்ட தியாகங்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு 80 வயது வரை குழந்தையே தரல, 80 வயது வரைக்கும் குழந்தையே தரல. அப்போ அந்த அப்படிப்பட்ட அதுக்கப்புறம் அவங்களுடைய இரண்டாவது மனைவிக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அதுதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், எனக்காக அறுத்து பலியிடுங்கள் என்று சொல்றான். எதுவுமே அவங்க யோசிக்காம அல்லாஹ்விற்காக முனைந்து வந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம அந்த ஆட்டையும் குர்பானியும் அப்படிதான் நம்ம பார்க்கணும். அந்த தியாகத்தின் உணர்வு தான் இந்த துல்ஹிஜ்ஜுடைய 10வது நாள் ஹஜ்ஜி பெருநாளாக இருக்கு. அப்போ அந்த 10வது நாள் அல்லாஹ்விற்காக எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி ஒரு தியாக உணர்வோடு, தாக உணர்வோடு இந்த தன்னுடைய மகனை அறுக்க முன் வந்தார்களோ, அதே போல நம்முடைய அல்லாஹ்விற்காக நாம் அறுத்து பலியிடணும். இன்னொன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், அல்லாஹ் தாலா தன்னுடைய குர்ஆன்ல சொல்றான், குர்பானியுடைய மாமிசமோ ரத்தமோ அல்லாஹ்விற்கு வந்து அடைவது கிடையாது, உங்களுடைய இரையச்சம் தான் அல்லாஹ்விற்கு வந்து அடையும், உங்களுடைய இரையச்சம் தான் அல்லாஹ்விற்கு வேணும் என்பதை அல்லாஹ் தாலா உணர்த்துறான். அப்போ அல்லாஹ்வை பயந்த நிலையில, அல்லாஹ்வை துதித்த நிலையில, அல்லாஹ்விற்கு முழுவதுமாக கட்டுப்பட்ட நிலையில இந்த குர்பானியை கொடுத்து அல்லாஹ்விடமிருந்து அல்லாஹ்வை நெருங்கக்கூடியவர்களாக நாம் அந்த நாட்கள்ல இருக்க வேண்டும். இந்த நாட்களை நம்ம வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. அல்லாஹ்வை அதிகமாக நெருங்கி அவனை துதித்து அவனை வழிபட்டு நடக்கக்கூடிய மக்களாக வாழ்ந்து மரணிக்க அல்லாஹ் ரஹ்மான் நமக்கு உதவி செய்வானாக.
வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகீமுஸ் ஸலாத்.